Mahanadhi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப சும்மா அதிரடியான ஆக்ஷன்லாம் நடக்க ஆரம்பிக்குதுங்க. நம்ம பசுபதி வீட்டிலேயே பூந்து நம்ம nivin பசுபதியை உருட்டுக்கட்டையால போட்டு சும்மா சாத்து சாத்துன்னு சாத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம குமரன் வந்து வெண்ணிலா மாமா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டாரு இல்லையா, எப்படியோ கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடுறாரு. கரெக்டாக அந்த இடத்துக்கு போயிட்டு இங்கே வெண்ணிலாவை மாமாவையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குமரன் காப்பாத்திடுறாப்புல. இந்த பக்கம் நம்ம காவேரி என்னடானா வெண்ணிலாவை பத்திரமா அழைச்சிக்கிட்டு கோர்ட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. பசுபதி அனுப்பி வச்ச அடியாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாமல் அங்கே நின்று வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வெண்ணிலாவை எப்படியும் கோர்ட்டுக்குள்ளே அழைச்சிக்கிட்டு போகிறதுக்கு விடக்கூடாது, அதுக்குள்ளே எப்படியாச்சும் வெண்ணிலாவை வந்து இடையிலேயே பிடிச்சிடணும் அப்படின்னு தான் அவங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாளைய எபிசோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்ஷன் நிறைந்த காட்சிகளாக இருக்க போகுது. என்ன நடக்கும்னே சொல்ல முடியாத அளவுக்கு தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கும்னு.